அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். Nextgen டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கம். வரும் வாரம் கிரகநிலை எப்படி இருக்கும், உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக காணலாம். தற்பொழுது மீன ராசி இந்த வாரம் எப்படி இருக்கும்? எதிர்பாராத தன வரவுகள், எதிர்பாராத இன்ப சொந்தங்கள், இன்ப நிகழ்வுகள். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படின்னா அது மீனராசிக்கு இந்த வாரம் உண்டு. அது குருவாகவும் இருக்கலாம், குழந்தையாகவும் இருக்கலாம், அறிவாகவும் இருக்கலாம், பணமாகவும் இருக்கலாம், அண்டை அயலார்கள் உறவுகள் உங்களை பாராட்டவும் செய்யலாம். ஆக மதிப்பு மரியாதை, எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத இன்பங்கள் அது கும்ப மீனத்திற்கு உண்டு. ஏன்னா மீனம் இரண்டு மீன்கள் உள்ளது, ஒன்றை ஒன்று துரத்தி கொண்டு செல்லும். ஒன்று தலையாக இருக்கும், ஒன்று வாழா இருக்கும், ஒன்று தலையாக இருக்கும், வாழா இருக்கும், ஒன்று வாழா இருக்கும், இன்னொன்று தலையாக இருக்கும். ஆக இந்த எதிர்பாராத எதிர்பாராத நிகழ்வுகள். இப்போ திடீர்னு ஃபாரின்லேருந்து ஒரு அப்ளிகேஷன் வரணும், இவ்வளோ நாள் காத்திருந்தது. இப்போ இன்னொரு செயல் எடுத்துக்கினா இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது. இப்போ உதாரணம், காத்திருந்த ஒரு பட்டியலிலிருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். சார் நீங்கள் திருப்பி போஸ்டிங் போங்க. இவ்வளோ நாள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தது, இவ்வளோ நாள் உங்களுக்கு போஸ்டிங் போங்க. இவ்வளோ நாள் படித்த பலனுக்கு நம்ம எதிர்பார்த்த வேலைக்குன்னு வேலைக்கு போங்க. இவ்வளோ வருஷமாக அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையல, ஆனால் இந்த வாரம் நற்செய்திகள் அமையும். ஆக தொடர்ந்து காலங்காலமாக கால தாமதத்தில் இருந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு சர்க்கரையான வாரம், இனிப்பான வாரம். அவங்கவுங்க செயல் எடுத்துங்க. கன்சீவ் ஆகாத ஆகாத இருந்தவர்களுக்கு கன்சீவ் ஆகுவதற்கு ஒரு வாய்ப்பு. மாத்திரை மருந்து எதுவோ சரியில்லை, சரியான மாத்திரை கிடைக்காமல் இருந்திருந்தால் இந்த வாரம் மாத்திரைகள் கிடைக்கும். கடன்கள் சரியாக அங்கங்கே கலைஞ்சு கலைஞ்சிருந்த கடனை மொத்த கடனாக்கி ஒரே கடனா அப்பா அப்படி என்ற ஒரு பெருமூச்சுகள் எதிர்பாராத கிடைக்கும். ஆக மீனம் எதிர்பாராத நன்மையும் எதிர்பாரா லாபத்தையும் அரசாங்கத்தாலும் உங்கள் மூத்த பிள்ளையாலும் ஏன் சம்பந்தியாலும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் எதிர்பாராத லாபமும் இதுவரை காலதாமதத்தில் இருந்த நிகழ்வுகளும் வெற்றியை குறிக்கும். அங்கே அதான் பெரிய பாயிண்ட். மீனத்திற்கு வெற்றி. எதற்கு வெற்றி? கால தாமதத்திற்கு வெற்றி. எதெல்லாம் நடக்கலையோ நினச்சிருந்தீங்களோ அதெல்லாம் இந்த வாரம் நடக்கும். நற்செய்தி உங்கள் காதுகளுக்கு கேட்கும். ஆதலால் மீனம் அற்புதமான வாரம். இந்த வாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாரம் சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.